Hello everyone, welcome Level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் பொதுத் தேர்வுக்கான தேர்வுகள் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ ப்ளஸ் டூ பொதுத் தேர்வுகள் மார்ச் ரெண்டாம் தேதி தொடங்கி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும், அதே மாதிரி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் பதினொன்றில் தொடங்கி ஏப்ரல் ஆறாம் தேதி வரைக்கும் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான அட்டவணை நம்ம பார்த்துருவோம். தமிழ் மற்றும் இதர மொழி பாடங்கள் அப்படின்னா பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு நடக்குது. ஆங்கிலம் அப்படின்னா பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு நடக்குது. கணிதம் தேர்வு பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்புக்கு இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அறிவியல் பாடம் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு நடக்குது. சமூக அறிவியல் பாடம் ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. விருப்ப மொழி பாடங்கள் அதாவது அடுத்த ஏப்ரல் ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு நடக்குது. ஸோ இது பத்தாவதுக்கான தேர்வு அட்டவணைகள். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ பொதுத் தேர்வுக்கான அட்டவணைகளும் வெளியிட்டிருக்காங்க. தமிழ் மற்றும் மொழி பாடங்கள் அப்படின்னா மார்ச் ரெண்டாம் தேதி நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று. ஆங்கிலம் அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அடுத்த வேதியியல் ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கணக்கு பதிவியல் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தால் ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ அவங்க ஜியாகிரபி புவியியல் எடுத்திருந்தாங்கன்னா ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்குது. இயற்பியல் டிபார்ட்மெண்ட்டுக்கு பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பொருளியல் எக்கனாமிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கணிதவியல் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு, அக்கௌண்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. விலங்கியல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. வணிகவியல் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. உயிரியல் பயாலஜி எடுத்திருந்தாங்கன்னா அவங்கள உயிரியலில் இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. வரலாறு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. வர்த்தக கணிதம் இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கணினி அறிவியல் அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸு இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. உயிர் வேதியியல் இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. புள்ளியியல் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அந்தந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் பயாலஜினா பயாலஜி வைஸ் நீங்கள் அதை பார்த்துங்க. அதே மாதிரி ஸோ அவங்க வெவ்வேறு டிபார்ட்மெண்ட் எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட் அடிப்படையில் அவங்களோட தேர்வு அட்டவணையை நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்டேட் அந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடுவது உங்கள் பிரகாஷ்.